வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் குணங்குடி மஸ்தான் சாஹிபு அவர்கள் எழுதிய ரகுமான் கண்ணியிலிருந்து சில கன்னிகளை மட்டும் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு 21 கன்னிகளுக்கான விளக்கம் 2 பதிவாக பார்த்துருக்குறோம். இன்றைக்கி நாம் 22வது கன்னியிலிருந்து 32வது கன்னி வரைக்கும் இருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த கன்னி அப்படிங்கிறதுக்கான பொருள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இரண்டு இரண்டு அடிகளாலான அந்த செய்யுள் வரிய கன்னி அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அந்த வகையில் ரகுமான் கன்னியில் அமைந்த 22வது கன்னியிலிருந்து 32வது கன்னி வரையிலான அந்த அடிகளுக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போது 22வது கன்னியை பார்க்கலாம். வேட்டை பெரிதென்றே வெறிநாயை கைப்பிடித்து காட்டில் புகழாமோ கண்ணே ரகுமானி. என்னுடைய கண்ணை போல இருக்கக்கூடியவனே ரகுமானே, அதாவது இறைவனே, வேட்டையவே பெரிதாக நினச்சிக்கிட்டு, வேட்டையாடுறதவே பெருசாக நினச்சிக்கிட்டு வெறி பிடிச்ச நாயை அதை கையில் பிடிச்சிக்கிட்டு காட்டுக்குள்ளே போகலாமா? ஏன்னா வெறி பிடிச்ச நாய் நம்மளை என்ன வேணாலும் பண்ணிடும். வேட்டை நமக்கு முக்கியம். அதே நேரத்தில் வெறி பிடிச்ச நாயை கூட்டிகிட்டு போனோம்னா அது நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும். அது போல் இருக்கக்கூடிய என்னுடைய சிந்தனையை, அந்த வெறி பிடித்த நாயை போல் இருக்கக்கூடிய அந்த எண்ணத்தை நீ தான் மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். என்னுடைய கண்ணே ரகுமானே, வேட்டையே பெரிதென்று வெறி பிடித்த நாயை கைப்பிடித்து காட்டினுள் புகழாமோ? காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகலாமா? ஒரு இடத்துக்கு போகிறப்ப போனால் அது என்ன ஆபத்து தருமோ அது மாதிரி நம்முடைய அந்த சிந்தனை, அந்த தேவையற்ற சிந்தனை நம்ம பாதிச்சிரும். அப்படிப்பட்ட சிந்தனைக்குள்ளே என்னை ஆளாக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு குணங்குடி மஸ்தான் சாஹிபு. அடுத்த கண்ணி பாருங்க. அடைத்த மணக்காட்டை ஆளும் 5 கல்வரையும் கடத்த முடிவதில்லை கண்ணே ரகுமானே. என்னுடைய கண்ணை போன்றவனே ரகுமானே, அடைத்த மணக்காடு, இந்த மனம், இந்த சேர்ந்த மனம், இந்த மனசு அப்படிங்கிறது எல்லாமே சேர்ந்துருக்கும். அப்படிப்பட்ட காட்டை, அந்த காட்டை தான் எது ஆளுது? பஞ்சபூதங்களும் ஆழ்ந்துட்டுருக்கு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொல்லக்கூடிய அந்த பஞ்சபூதங்களும் அந்த காட்டை ஆழ்ந்துட்டுருக்கு. அதை அழிக்க முடியுமானா முடியாது. அது மாதிரி தான் நம்முடைய உடம்பு பார்த்திங்கன்னா மெய், வாய், கண், மூக்கு, செவி அப்படிங்கிற உறுப்புகளால் ஆனது. அதெல்லாம் சேர்ந்து தான் நம்முடைய உடல். அது வந்து பல இடங்களில் போகும். அதை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அதை நாம் கட்டுக்குள்ளே வைக்கணும். அந்த அர்த்தத்தில் தான் சொல்கிறார். என்னுடைய கண்ணே ரகுமானே, இந்த மனம்ங்கிற காட்டை ஆளக்கூடிய அந்த பஞ்சபூதங்களையும் என்ன பண்ண முடியல, நம்மால் அழிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அதுக்கடுத்தது 24வது கன்னி. மடம் புகு நாய் போல மயங்கும் என்னை உன்னை விட கடத்துவாரை காணேன் என் கண்ணே ரகுமானே. என்னுடைய கண்ணை போன்றவனே ரகுமானே, மடத்தில் புகுந்த நாய். ஒரு மடம் கட்டி வச்சுருப்பாங்க. அந்த நாய் அங்கே உள்ளே போச்சு அப்படின்னா அதுக்கு ஆபத்து தானே, உள்ளே விடுவாங்களா? அந்த ஒரு அர்த்தத்தில் சொல்லலாம். இன்னொன்று மடம் அப்படின்னா அறியாமை அப்படின்னு சொல்லலாம். அப்போ அறியாமையில் புகுந்த ஒரு நாய் போல மயங்குகின்ற என்னை, நான் மயங்கிட்டு இருக்கிறேன், தெரிஞ்சால் அது மடத்துக்குள்ளே போகாது, தெரிஞ்சால் அறியாமைக்குள்ளே போகாது. அந்த நாய் மாதிரி இருக்கக்கூடிய என்னை உன்னை விட நடத்துபவரை, உன்னை விட என்னை நல்ல வழியில் நடத்துபவரை நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா நீ மட்டும்தான் என்ன சரியான வழியில் நடத்த முடியும், வேறு யாருனாலையும் நடத்த முடியாது. அந்த மடத்தில் புகுந்த நாயை போல மயங்கிட்டு இருக்கக்கூடிய என்ன உன்னை விட நல்ல வழியில் நடத்துபவரை நான் இதுவரைக்கும் பார்க்கவே இல்லை. அப்போ நீ தான் என்ன பண்ணணும் அப்படின்னா என்ன நல்ல வழியில் நடத்தணும் அப்படின்னு கேட்குறாரு குணங்குடி மஸ்தான் சாஹிபு. அதுக்கு அடுத்த கண்ணி பாருங்க. வையம் பொய் என்றே மறையோளம் இட்டதெல்லாம் கையும் மெய்யும் ஆச்சுது என்றன் கண்ணே ரகுமானே. என்னுடைய கண்ணே ரகுமானே, வையம் பொய், வையம்னா உலகம், இந்த உலகமே பொய்யானது அப்படின்னு சொல்லி யார் சொன்னது? மறை ஓலம். மறைனா வேதங்கள், வேதங்கள் என்னன்னா ஓலம் இடுது, சத்தம் போடுது. அப்படி எட்டதெல்லாம் உண்மையாச்சுது. அது இட்டதெல்லாம் என்ன ஆயிடுச்சு? உண்மையாயிருச்சு. அப்போ இந்த உலகம் பொய்ன்னு வேதம் எப்பவும் சொல்லிக்கிட்டே இருக்குது, அந்த உலகம் முறையிட்டுக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் என்ன ஆயிடுச்சு? அது எல்லாமே இன்று உண்மையாக மாறிவிட்டது. அப்போ இந்த உலகமே ஒரு பொய் அப்படிங்கிறத வேதம் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறது, அது உண்மையாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்லி இந்த 25வது கண்ணியில் குணங்குடி மஸ்தான் சாஹிபு குறிப்பிட்டு சொல்கிறாரு. அடுத்த கண்ணி பார்ப்போம். சொல்லுரு மெய்ஞான சுடரொளி கண்டால் என் மனக்கல்லும் கரைந்திடும் என் கண்ணே ரகுமானே. என்னுடைய கண்ணே ரகுமானே, சொல்ல முடியாத உண்மை அது யார் அப்படின்னா நீதான். அந்த சொல்லுதல் அற்ற உண்மையாகிய ஞான சுடரொளி, அந்த அறிவை தருகின்ற பிரகாசிக்கக்கூடிய ஒளியாகிய உன்னை கண்டால் என்னுடைய மனமாகிய கல்லும் கரைந்துவிடும். என்னுடைய மனசு இப்போ ஒரு கல் மாதிரி இருக்குது. என்னுடைய மனம் ஒரு கல் போல் இருக்கின்றது. அது உண்மையான ஞான ஒளி, யாருனாலையும் சொல்ல முடியாத ஞான ஒளியை பார்த்துருச்சு அப்படின்னா என்னுடைய கல்மனம் கூட என்னவா மாறிடும், கரைந்து போய் என்னை நல்ல வழிக்கு மாற்றிவிடும் அப்படின்னு சொல்லி இந்த 26வது கண்ணியில் சொல்கிறாரு. அடுத்த கண்ணி 27வது. மாதா பிதாவும் என்னை மயக்கி மயக்கி உன்னை காதலிக்க ஒட்டார் என் கண்ணே ரகுமானே. என்னுடைய கண்ணை போன்றவனே ரகுமானே இறைவனே, மாதா பிதா, மாதான அம்மா பிதான அப்பா, அவங்க என்னை பலகாலம் மயக்கி மயக்கி, அவங்களே அங்கே ரொம்ப பாசம் காட்டிட்டாங்க அப்பாவும் அம்மாவும். அவங்க மயக்கி உன்னை விரும்ப ஒட்டார்கள், உன்னை விரும்பாமல் பண்ணிட்டாங்க. என்னுடைய தாயும் தந்தையும் அதிகமாக பாசம் காட்டி அந்த இறைவனாகிய உன்னை அடைவிடாமல் செய்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். என்னுடைய கண்ணே ரகுமானே, மாதா பிதாக்கள் என்னை பலகாலம் மயக்கி என்ன ரொம்ப மயக்கி உன்னை விரும்ப ஒட்டார்கள், உன்னை விரும்பும்படியாக விரும்பப்படாமல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காதலிக்க ஒட்டார் என் கண்ணே ரகுமானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இந்த கண்ணியில். இதோட 27 கண்ணிகள் முடிஞ்சுது. அடுத்த கண்ணி பாருங்க. வெற்றி தரு மெய்ப்பொருளை வேதாந்தத்து உட்கருவை கற்றோர்க்கு அருள் புரியும் கண்ணே ரகுமானே. ரகுமானே, என்னுடைய கண்ணை போன்றவனே, வெற்றி தருகின்ற மெய்ப்பொருள். வெற்றி என்றால் தெரியும் நமக்கு. அந்த வெற்றியை தரக்கூடிய, வெற்றியை கொடுக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருள், அந்த உண்மையான பொருளை, வேதத்தினுடைய உள்பொருளை கற்றோருக்கு அருள் செய் கண்ணே. யாரெல்லாம் படிச்சிருக்காங்களோ, எது வெற்றியை தருகின்ற உண்மை பொருள்னு தெரிஞ்சிருக்கிறாங்களோ, எது வேதத்தினுடைய உள்பொருள் அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறாங்களோ, அப்படி தெரிஞ்சவங்க தான் கற்றவர்களாக இருக்க முடியும். அப்படி தெரிஞ்சவங்க தான் படித்தவங்களாக இருக்க முடியும். அப்படிப்பட்டவங்களுக்கு நீ என்ன பண்ணணும்? அருள் செய்ய வேண்டும். என்னுடைய கண்ணை போன்ற ரகுமானே, அந்த வெற்றிக்கான உண்மை பொருளையும் வேதாந்தத்தினுடைய உள்ள என்ன பொருள் இருக்குது, வேதாந்தத்தினுடைய உட்பொருளையும் யாரெல்லாம் கற்றார்களோ அவங்களுக்கு நீ தான் என்ன பண்ணணும்? அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த 28வது கண்ணியில் குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு குறிப்பிட்டு சொல்கிறாரு. அதுக்கு அடுத்த கண்ணி, உடை ஆபரணம் என்ன உண்ணி உண்ணி பாவி மனம் கடையா விடலாமோ கண்ணே ரகுமானே. இந்த என்னுடைய கண்ணை போன்ற ரகுமானே, என்னுடைய மனம் அந்த ஆடை மேலே, அந்த உடை சொல்கிறோம் இல்லையா, ஆடை மேலே ஆசைப்படுது, ஆபரணத்து மேலே, நான் அந்த தங்க நகைகள் வைர நகைகள் இந்த மாதிரி நகைகள் மேலே ஆசைப்படுது. இப்படி நினச்சி நினச்சி இந்த பாவியுடைய மனம் கடைப்பட்டு விடலாமோ, கீழ்நிலையை அடையலாமா? கடைநிலைங்கிறது கீழ்நிலை, கடைசி நிலை அடையலாமா? அப்போது இதெல்லாம் வந்து நிரந்தரம் இல்லாதது தானே. இந்த உடையோ ஆபரணமோ இதெல்லாம் நமக்கு வந்து அழகு தராது, இது வந்து நிரந்தரமானதும் அல்ல. ஆனால் இதை நினச்சி நினச்சி இந்த பாவியினுடைய மனம் வந்து கீழ்நிலைக்கு போகுது. அப்போது அந்த கடைப்பட்டு விடாமல், அந்த கீழ்நிலைக்கு போகாமல் நீ தான் இது மேலே இருக்கக்கூடிய ஆசையெல்லாம் என்னிடத்துலேருந்து போக்கணும். அதைத்தான் சொல்கிறார். என்னுடைய கண்ணை ரகுமானே, உடை ஆபரணம் என்று நினைந்து நினைந்து பாவியினுடைய மனம் கடைப்பட்டு விடலாமோ? கடைப்பட்டு விடலாமோனா கடைசி நிலையை, அந்த கீழ்நிலையை அடையலாமா அப்படின்னு சொல்லி இந்த கண்ணியில் குறிப்பிடுறாரு குணங்குடி மஸ்தான் சாஹிபு.
அதுக்கு அடுத்தபடியாக 30வது கன்னி. ஓயா கவலையினால் உள்ளுடைந்து வாடுதற்கோ காயம் எடுத்தேன் என் கண்ணே ரகுமானே. ஓயாத கவலை, கவலை தீராத துன்பம், அதைத்தான் ஓயாத கவலைன்னு சொல்கிறாங்க. அந்த ஒழியாத துன்பத்தினால உள்ளு உடைந்து வாடுதற்கு, உள் அப்படின்னா மனம், மனசு உடைஞ்சு வாடிக்கிட்டே இருக்குது. ஓயாமல் எந்நேரம் ஒழியாத துன்பம் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால மனம், அந்த உள்ளம் உடைந்து வாடிக்கொண்டே இருக்கிறது. அதுக்காக இந்த காயம் எடுத்தேன், அதுக்காக இந்த உடம்பு எடுத்தேன். காயம் அப்படின்னா உடல் அர்த்தம். அதுக்காக இந்த உடலை எடுத்தேன் என்னுடைய கண்ணே ரகுமானே. அப்போது அந்த கவலை இல்லாமல் நீ தான் செய்யணும். அந்த ஒழியாத துன்பத்தினால நான் மனசு வருத்தப்பட்டு வாடிக்கிட்டு இருக்கிறேன், அதுக்காக இந்த உடம்பை எடுத்தேன். அப்போது இதிலிருந்து நீ என்னை மாற்று, அந்த மன துன்பத்திலேருந்து என்னை மாற்று, அந்த கவலையை என்னிடத்துலேருந்து போக்கு, இதுக்காக நான் அந்த உடம்பை எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த 30வது கண்ணியில் சொல்கிறாரு குணங்குடி மஸ்தான் சாஹிபு. அதுக்கு அடுத்தபடியாக, நேசம் வைத்து உன் அடிமை நின் பதத்திற்கு அல்லாது காசு தனக்கோ என் கண்ணே ரகுமானே. என்னுடைய கண்ணை போன்றவனே ரகுமானே, உன்னுடைய அடிமையானவன் நான், உன்னுடைய அடிமை, உனக்கு உன்னிடத்தில் தான் நான் நேசம் வச்சிருக்கிறேன், உன்னுடைய இடத்துல தான் நான் அந்த பாசம் நேசம் எல்லாமே வச்சுருக்கேன். அப்படிப்பட்ட உன்னுடைய பதத்தில், உன்னுடைய அடிமையாக உன்னுடைய பாதத்தில் நான் பாசம் வச்சுருக்கிறேன். அதை விட்டுட்டு காசு தனக்கோ என் கண்ணே ரகுமானே, அது இல்லாமல் காசுக்கு கிடையாது. நான் உங்கள்கிட்ட பாசம் வச்சு தான் உன்னுடைய திருவடியை அடைஞ்சேன ஒழிய காசுக்கு ஆசைப்பட்டு உன்னுடைய திருவடியை அடையலை. எனக்கு பொன் வேண்டும், எனக்கு பொருள் வேண்டும், எனக்கு காசு வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நான் உன்னுடைய திருப்பாதத்தை அடையவில்லை. உன்னுடைய திருவடிகளை ஏன் வந்து ஆசைப்பட்டு வந்தேன் அப்படின்னா, நான் வந்து உன் மேலே பாசம் காட்டுறதுக்கு தான், வேற ஒன்றுமே கிடையாது. காசுக்கு ஆசைப்பட்டோ வேறு தேவைகளை நிறைவேற்றி கொள்ளவோ நான் உன்னுடைய பதத்துக்கு வரல, உன்னுடைய திருவடிக்கு வரலை அப்படின்னு சொல்லி இந்த 31வது கண்ணியில் சொல்கிறாரு குணங்குடி மஸ்தான் சாஹிபு. அதுக்கு அடுத்தபடியாக 32வது கண்ணி. எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி உன் அடிமை கண்ணிக்குள் சிட்டானேன் கண்ணே ரகுமானே. என்னுடைய கண்ணை போன்றவனே ரகுமானே, எண்ணாத எண்ணங்கள், நினைக்கக்கூடாத அந்த நினைப்புகளை எல்லாம் நினச்சி நினச்சி உன்னுடைய அடிமையான நான் ஒரு வலைக்குள்ளே சிக்கிட்ட ஒரு பறவை மாதிரி. ஒரு வலைக்குள்ளே ஒரு பறவை மாட்டிச்சா எப்படி சிக்கிக்கிச்சுன்னா வெளியில் வர முடியுமா? வர முடியாது. அப்படி நினைக்கக்கூடாத எண்ணங்களை எல்லாம் நினச்சி நினச்சி உன்னுடைய அடிமையான நான் ஒரு வலைக்குள்ளே மாட்டிக்கிட்டேன். நீ தான் அந்த வலையிலிருந்து என்னை விடுவிக்கணும். இந்த பாசம், பந்தம், உறவு இப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இது மாதிரியான பல பிரச்சனைகள், மன துயரம், இது மாதிரியான வலைகளுக்குள்ளே நான் சிக்கிக்கிட்டேன். அதிலிருந்து நான் வெளியே வரணும். அந்த எண்ணாத எண்ணத்தை எல்லாம் எண்ணி எண்ணி உன்னுடைய அடிமை போய் கண்ணிக்குள்ள கண்ணி வச்சு பிடிப்பாங்க. கண்ணி வச்சு பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த அதுக்குள்ளே போட்ட அந்த செட்டு மாதிரி ஒரு பறவை மாதிரி நான் மாறிட்டேன். அப்போ அதிலிருந்து நீ தான் என்ன மீட்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு குறிப்பிட்டு சொல்கிறாரு. இதோட நாம் 22வது கன்னியிலிருந்து 32வது கன்னி வரைக்கும் பார்த்துருக்குறோம். மீதி கன்னிகளை அடுத்த பதிவில் பார்க்கலாம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். தொடர்ச்சியாக அடுத்த கன்னிகள் ஒரு 50வது கன்னி வரைக்கும் நாம் போட்டுடலாம். மிக்க நன்றி.